கண்ணை திறங்க. ஓகே, கையை தூக்குங்க. கையை மேலே தூக்குங்க. தூக்குங்க. அந்த கையை தூக்குங்க. அந்த கையை தூக்குங்க. ஆ, ஓகே. ஆ, கையை கீழே போடுங்க. கையை கீழே போடுங்க. கண்ணை திறங்க. நல்லா திறங்க. ஓகே ஓகே. நாக்கு நீட்டுங்க. ஆ, நாக்கு நீட்டுங்க. சரி, காலை மடக்குங்க. காலை மடக்குங்க. காலை மடக்குங்க. மடக்குங்க. ஆ, அந்த கால், அந்த கால், அந்த கால், அந்த கால், அந்த கால் மடக்குங்க, மடக்குங்க. ஆ, ரைட். ரெண்டு கையும் தூக்குங்க. ஆ.
என் பேர் செந்தூர்பாண்டி. என் ஊர் சிங்கிரிப்பட்டி. நான் ஒரு முப்பது நாளைக்கு முன்னால் உடல்நல குறைவால் நான் கண்ணா கிளினிக்கு சிந்தாமணியில் வந்து அட்மிட் ஆனேன். இங்கே வந்து நல்ல தீவிர சிகிச்சை செஞ்சு நல்ல நிலைமையில என்னை சிகிச்சை பண்ணி எனக்கு மேலும் மேலும் உற்சாகம் பண்ணி வெளியில் அனுப்பியிருக்காங்க. இப்போ தீவிர சிகிச்சையிலேருந்து வெளியில் வந்துட்டேன். இப்போ தனி ரூமில் அமர்த்திருக்காங்க. இப்போ நல்ல நிலைமையில உட்காந்துருக்கேன் ஓரளவு.
என் பேர் சுப்புலட்சுமி. என் ஊர் சிங்கிப்பட்டி. எங்கள் ஊர் எங்கள் வீட்டுக்காரர் பேர் செந்துப்பாண்டி. எங்கள் வீட்டுக்காரர் விஷம் சாப்பிட்டுட்டாங்க. கண்ணா மருத்துவமனைக்கு, சிந்தாமணியில் இருக்கக்கூடிய கண்ணா மருத்துவமனைக்கு எங்கள் வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு வந்தோம். விஷமுறிவுக்குள்ள அத்தனை மருந்துகளும் கொடுத்து எங்கள் வீட்டுக்காரருக்கு ஃபுல்லாக உடலை சுத்தப்படுத்தி விஷமுறிவுக்குள்ளதை எல்லாமே பயன்படுத்தி நல்ல விதமாக கொண்டு வந்துட்டாங்க. ரெண்டு நாள் ரூம்லேயே உட்காந்துருந்தோம். பிரகாஷ் கண்ணா சார் தான் ரொம்ப ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. மூச்சு திணறல் ஏற்பட்ட காரணத்தால ஐசிக்குள்ள எங்களை சேர்த்தாங்க. வெண்டிலேட்டர் மூலியமா எங்க வீட்டுக்காரரு சுவாசத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் சில பிரச்சனைகள் வந்ததுனால தொண்டையில தொலை போட்டு இயற் செயற்கையா சுவாசத்தை உள்ள கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதே வெண்டிலேட்டர் மூலியமா உள்ள கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பிரகாஷ் சார் சொல்ல வார்த்தையே இல்லை என்கிட்ட. அந்த அளவுக்கு எங்க வீட்டுக்காரரை கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப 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 கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. இருதயத்துல பிரச்சனை இருந்தது, அதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டை வர சொல்லி பார்த்துக்கிட்டாங்க. நுரையீரல்ல பிரச்சனை இருந்தது, அதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டை வர சொல்லி பார்த்துக்கிட்டாங்க. இந்த விதமா எனக்கு எங்களுக்கு என்னென்ன சலுகையெல்லாம் செய்யணுமோ அத்தனை சலுகையும் டாக்டர் செஞ்சு கொடுத்தாங்க. நான் இன்னைக்கு என் குடும்பம் நல்லா இருக்கு, என் பிள்ளைங்க நான் முகத்துல சிரிப்பு இருக்குன்னா அதுக்கு முழு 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 காரணம் பிரகாஷ் சார் தான். அதுல கடுகளவும் மாற்றமே இல்லை. பெரிய சாரும் எங்களுக்காக கேர் எடுத்து இன்னும் அதிகமா பார்த்துக்கிட்டாங்க. அது வந்து பெரிய சாரும் நான் என் வாழ்க்கையில மறக்க முடியாது, பிரகாஷ் கண்ணா சாரையும் என்னால மறக்க முடியாது. இந்த ஹாஸ்பிட்டல் ஸ்ரீ கண்ணா மருத்துவமனையும் எங்க வாழ்க்கையில நாங்க மறக்க மாட்டோம். இப்படி ஒரு இந்த உள்ள இருக்க ஸ்டாஃப் எல்லாம் என் வயசுல பிறக்கல, இதுக்கு மேல நான் சொல்ல தேவையில்லைம்மா. அந்த அளவுக்கு என்னையும் என் புருஷனையும் என் குடும்பத்தையும் நல்லா கவனிச்சாங்க. என்ன கேட்டாலும் கோவப்படாம பதில் சொன்னாங்க. நாங்க கேட்ட கேள்வி அத்தனைக்கும் அந்த ஸ்டாஃப் எல்லாமே எங்களுக்கு நல்லதே செஞ்சாங்க.
வணக்கம், என்னோட பேர் ராஜா. எனக்கு சிங்கிலிப்பட்டி. அப்பா பேர் வந்து செந்தூர் பாண்டி. கடந்த மாதம் வந்து அப்பா பாய்சன் குடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஸ்ரீ கண்ணா மருத்துவமனை சிந்தாமணி கூப்பிட்டு வந்திருந்தோம். ரொம்ப சிவியராக இருந்திருந்தாங்க. ரொம்ப முடியாத கண்டிஷனில் தான் இருந்தது. இங்கே தான் வந்து காட்டியிருந்தோம். இங்கே நார்மலாக இங்கே வந்து காட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் கண்ணா சார் தான் ஃபுல் ஃபுல் பார்த்தாங்க. நார்மல் வார்டில் இருந்தாங்க. ரெண்டாவது நாள் அப்பாவுக்கு மூச்சு திணறல் ஆகி போச்சு. ரொம்ப சிவியராக சீரியஸ் கண்டிஷனுக்கு மாறிட்டாங்க. உடனே சார்ஜ் எடுத்து சார் பிரகாஷ் கண்ணா சார் வந்து ஐசியூ வார்டு மாற்றிட்டாங்க. எந்த ஒரு டிலேவும் பண்ணலை. டக்குன்னு எல்லாமே ட்ரீட்மெண்ட்டு மாற்றி மாற்றி பண்ண ஆரம்பி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு ஏற்கனவே நுரையீரலில் கொஞ்சம் பிரச்சனை இருந்ததுனால வாய் வழியாக வென்டிலேஷன் கொடுத்து தான் அப்பாவுக்கு நுரையீரலே ஃபங்க்ஷன் பண்ண வச்சுருந்தாங்க சார். அதுக்கப்புறம் திருநெல்வேலியிலேருந்து சர்ஜரி, அப்புறம் டாக்டர்ஸ் நிறையா பேரை கூப்பிட்டு வந்து அப்பாவை நுரையீரல் டாக்டர்லாம் பார்த்தாங்க, செக் பண்ணாங்க. ஹார்ட் பேஷண்ட் அப்படிங்கிறதுனால இதய டாக்டரும் வந்து செக் பண்ணதுக்கு பிரகாஷ் கண்ணா சார் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. வெளியிலேருந்து கூப்பிட்டு வந்து சார் தான் செக் பண்ண வச்சார். எல்லாமே அவங்களோட மேற்பார்வையில் நிறையா டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணாங்க. ஐசியூவில் தான் இருந்தாங்க அப்பா. இருபது நாளுக்கு மேலே இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட், டே பை டே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக தான் இருந்தாங்க. பத்து நாளுக்கு மேலே வாய் வழியாக வந்து வென்டிலேஷன் கொடுக்க முடியலை அப்படிங்கிறதுனால பிரகாஷ் கண்ணா சார் வந்து வெளியில் வந்து எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த இடத்துல ஒரு துவாரம் போட்டு அவங்களுக்கு இந்த வழியாக தான் டியூப் மூலமாக வென்டிலேஷன் பண்ணி ஆகணும், இது பண்ணலாமான்னு கேட்டிருந்தாங்க. உடனே டிலே பண்ணாமல் எல்லாமே செய்யுங்கன்னு சொல்லி அவங்க எல்லாமே அவங்களோட மேற்பார்வையிலே பண்ணியாச்சு. பண்ணி இப்போ நாளுக்கு நாள் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்து என்னென்ன மருந்தெல்லாம் வெளியிலேருந்தெல்லாம் கொண்டு வர வச்சு சார் நல்லபடியாக இப்போ தான் நார்மல் வார்டுக்கு கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ அவங்களே அவங்களால சாப்பிட முடியுது. அவங்க எந்திரிச்சு உட்காரதுக்கு அவங்களா ட்ரை பண்ணி உட்கார்றாங்க, நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தான் எல்லாமே பிரகாஷ் கண்ணா சார் தான். பெரிய சார் இதில் ஊழியர் வந்து அவங்களும் நிறைய தடவை வந்து செக் பண்ணிக்கிட்டாங்க. நல்லா ரவுண்ட்ஸ் பண்ணி செக் பண்ணாங்க. பிரகாஷ் கண்ணா சார் ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எங்கள் அப்பாவை திருப்பி கொடுத்ததுக்கு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு பிரகாஷ் கண்ணா சாருக்கு, பெரிய சாருக்கு ரொம்ப நன்றி. நான் எங்கள் குடும்பமே ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்.